பிரதமராக பதவியேற்றார் ஹரிணி அமரசூரிய. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் தொடர்பில் சஜித்தின் அறிவிப்பு. ரணில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார், வெளியானது அறிவிப்பு. அனுரவுடன் இணைந்து பணியாற்ற தயார் ஐஎம்எஃப். அனுரவிடம் இருந்து சுமந்திரனுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு குறித்து வெளியான தகவல். பதவி விலகினார் செந்தில் தொண்டமான். கடன் நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கை, வெளியான தகவல். இலங்கையின் பதினாறாவது பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அதே நேரம் புதிய அமைச்சரவை பதவியேற்பு தொடர்பான விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதம வேட்பாளர் தாமே என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அறிவித்துள்ளார். இது தொடர்பான பிரேரணை கட்சி கூட்டத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தனக்கும் இடையில் எந்த இணைவும் இல்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடவோ அல்லது தேசிய பட்டியல் ஊடாக உள்வரவோ மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தேசிய விடயங்களில் கட்சியின் ஆலோசகராக மாத்திரம் செயற்படுவார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து மாபெரும் கூட்டணி ஒன்றை உருவாக்க முன்வருமாறு தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அதன் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் அதிகாரத்திற்கு வந்துள்ள புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் கடனுதவியை வழங்க வருகின்றது. இந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதோடு புதிய அரசாங்கத்துடன் பணியாற்ற தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் விரைவில் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதைத் தொடர்ந்து பிரதமராக கரணி அமரசூரியவும் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய அமைச்சரவையில் பிரதமர் கரணி அமரசூரியவும் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத்திற்கு மட்டுமே அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏனைய அமைச்சுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே பொறுப்பேற்க உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
மேலும் இன்றைய நிகழ்விற்கு tamil நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு ஜனாதிபதியினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை அவருக்கு அமைச்சு பதவி வழங்குவதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படும் என ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து எந்தவொரு உத்தியோகபூர்வ தகவலும் கிடைக்கவில்லை என அங்கிருக்கும் செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் பதவி விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தனது பதவி விலகல் கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்கள் என பலர் தங்களது பதவி விலகல் குறித்து அறிவித்து வருகின்றனர். மேலும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தனது பதவி விலகல் தொடர்பில் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி ஆறு மாதங்களில் நாட்டின் ஆட்சியாளர்கள் பெற்ற கடன் அடிப்படையில் இந்நாட்டு மக்கள் தினமும் ஆறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் கடனாளிகளாக மாறியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார புள்ளிவிவரியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த் அத்துகோர்ல தெரிவித்துள்ளார். அத்தோடு நாடு கடுமையான கடன் நெருக்கடியில் சிக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக புதிய பொருளாதார சீர்திருத்தங்களை உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒவ்வொரு மாதமும் இந்நாட்டு மக்கள் நூற்றி தொன்னூற்றி ஆறு பில்லியன் ரூபாய் கடனாளியாக்கப்பட்டுள்ளனர். நாம் ஒவ்வொரு நாளும் ஆறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் கடனில் உள்ளோம். இவ்வாறான கடன் தொடர்பில் இலங்கை தற்போது கடும் நெருக்கடியில் உள்ளது. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாட்டின் பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் சுமார் நூற்றி ஆறு வீதம் அதிகரித்துள்ளது. எங்கள் உணவு வகைகளில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் சுமார் நூற்றி முப்பத்தி எட்டு வீதம் அதிகரித்துள்ளது. அதன்படி நாங்கள் மிகவும் விலை உயர்ந்த நிலையில் வாழ்கின்றோம். இந்த பின்னணியில் பொருளாதார நிலை குறித்து திருப்தி அடைய முடியாது. அத்தோடு ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி இந்த நிலைமைகளை சரியாக புரிந்து கொண்டு ஏதாவது ஒரு வகையில் தொடர் சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். மிக குறுகிய காலத்தில் சில சீர்திருத்தங்களை செயல்படுத்துவது அவசியமாக இருக்கலாம். அதன் மூலம் மக்கள் பொருளாதார ரீதியாக உயர தேவையான பின்னணியை உருவாக்கும் திறன் பெற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.